liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் AlimAl Buhari அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரவீன் சக்கரவர்த்தி ஏற்கனவே விஜயை போய் சந்திச்சுட்டு வந்தார். அது ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்திச்சு. அப்புறம் ஊபியோட தமிழ்நாடு அரசை கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தார். அதுவும் ஒரு பெரிய சலசலப்பை உண்டாக்குச்சு. அப்போது திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாருமே விமர்சிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ காங்கிரஸிலிருந்து தோழமை கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கை இல்லைன்னா ஒரு கருத்துன்னு கூட சொல்லலாம். அதாவது எங்கள் கட்சி விவகாரத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லி வெளிப்படையாக மாணிக்கம் தாகூர் ஆகட்டும், selvaperunthagai ஆகட்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. குறிப்பாக இப்போ திமுக கூட்டணி தேர்தல் நேரத்தில் இறுதியில் உடையும்னு சொன்னாங்க. இப்போ அந்த சலசலப்பு வர தொடங்கிருச்சா பார்க்கலாமா? காங்கிரஸினுடைய குரல் இந்த சமயத்தில் மாறுதுன்னு பார்க்கலாமா? உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இது கட்சிக்குள்ளேயும் சலசலப்பு இல்லை, கூட்டணியிலும் எந்த சலசலப்பும் இல்லை. ஒரு நபர், ஒரு தனிநபர் இன்னொரு தனிநபரை சந்திக்கிறார், அது தவறும் இல்லை. அப்படி வந்து ஏன்னா அன்டில் ஆர் அன்லெஸ் அவர்கள் அழிவு சக்தியாக, பாசிச சக்தியாக இல்லாத வரைக்கும் யாரோடையும் யாரும் சந்திப்பதை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பழக்கம் இருந்திருக்கலாம். ஏன்னா விஜய் வந்து இப்பதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அதனால அவருக்கு முந்தைய தொடர்புகள் இருக்கும், தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க எல்லாம் இருப்பாங்க. அந்த வகையில பார்த்திருந்தா பிரச்சனை இல்லை. பிரச்சனை எங்க வருது அப்படின்னு சொன்னா, ஒரு பதிவை போடும் பொழுது அந்த பதிவை வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு கேரளாவோட ஒப்பிட்டு போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு நல்ல பர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸோட ஒப்பிட்டு ஏதாவது போட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆக இருப்பதிலேயே இந்தியாவின் காட்டாட்சி தர்பார் நடக்கக்கூடிய ஒரு கொடூர ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்தோடு கம்பேர் பண்ணி நம்முடைய மாநிலத்தை போடுறப்ப இதை வந்து கண்டிக்க வேண்டிய விதத்தில் தலைவர் கண்டிக்கிறார். இதை முறையாக எப்படி புகார் தர வேண்டுமோ அதை தரார். இதை தவிர என்ன சலசலப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஒரு இது ஒரு ஒரு ட்வீட்டு, ஒரு பெரிய அளவுல மக்கள் மத்தியில மக்கள் மன்றத்திலே அறியப்படாத ஒரு நபர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அவர் வந்து இவர் தலைவர் ராகுல் காந்திக்கு தெரிஞ்சவராக இருந்திருக்கலாம் போலாம். அதுக்காக வந்து இதை வந்து என்னமோ ராகுல் காந்தியே என்டோர்ஸ் பண்ணிட்ட மாதிரியும் ஓவர் ரியாக்ட் பண்றது எந்த தரப்பிலும் இந்த ஓவர் ரியாக்ஷன் தேவையில்லை அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அவ்வளவுதான்.
இல்லை, இப்போ அவர் சந்திச்சுட்டு போனதுக்கு அப்புறம் தான் இப்போ கூட்டணி கட்சிகள் குறிப்பாக விசிகாவிலிருந்து ஒரு குரல் வருது. அப்புறம் அவர் மீதான விமர்சனங்கள், அதற்குத்தானே இப்போ ரிப்ளை பண்ணுறாங்க. selvaperunthagai ஆகட்டும், மாணிக்கம் தாகூர் ஆகட்டும், எங்கள் கூட்டணிக்கு எங்கள் கட்சிக்காரங்கள் நீங்கள் விமர்சிக்க வேண்டாம்னு சொல்லும் பொழுது கூட்டணி கட்சியிலிருந்து நீங்கள் திமுகக்கு எதிராக விமர்சனம் வைக்கும்பொழுது அந்த விமர்சனங்கள் வர்றதை ஏற்றுக்க காங்கிரஸ் தயாராக இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லைங்க, கட்சியில் இருந்து ஒருவர் பேசுகிறார் அப்படின்னா அவருக்கு உரிய பதிலை வந்து தலைவரே வந்து கொடுக்கிறார். மத்தவங்க யாரும் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசல. தலைவரே வந்து இது சம்பந்தமாக புகார் எழுப்பப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்ட பிறகு காங்கிரஸை விமர்சிக்கும் தகுதி வந்து யாருக்கும் கிடையாது.
ஏன்னா வந்து ஒரு மாநிலத்தில் ஒரு சின்ன அமைப்பை நடத்தக்கூடிய கட்சி அல்ல காங்கிரஸ். ஒரு மாநிலத்தில் முடங்கி இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி அல்ல காங்கிரஸ்.
இல்ல, ஊபியில இருந்து ஊபியை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாடு பின்னோக்கி இருக்குன்னு காங்கிரஸ்ல இருந்து ஒரு குரல் வரும் பொழுது அதற்கு பதிலே கொடுக்க கூடாதா? எதிர்கட்சிகள் இருந்து திமுக பதில் கொடுக்க கூடாதா? விசிகா பதில் கொடுக்க கூடாதா?
கொடுங்கங்க, கொடுங்கங்க, தனிநபரை பேசுங்க, கட்சியை எங்க பேசுறீங்க? உங்களுக்கு யாருங்க அந்த அதிகாரம் கொடுத்தது? இல்ல அந்த அளவுக்கு நீங்க பெரிய ஆளா? தேசிய அளவில் நாங்க எவ்வளவு நெருக்கடிகளை சந்திச்சிட்டு இருக்கிறோம். இப்போ வரைக்கும் எங்கள் தேசிய அளவில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மேல வழக்கு இருக்குது, மரியாதைக்குரிய அன்னை சோனியா காந்தி மேல வழக்கு இருக்குது, நெருக்கடிகள் இருக்குது, கேரக்டர் அசாசினேஷன்ஸ் இருக்குது. எவ்வளவு நெருக்கடிகளை இந்தியாவில், இந்திய சுதந்திர வரலாற்றில் ஒரு தலைவர் வந்து இவ்வளவு நெருக்கடிகளை சந்திக்க முடியாதுங்கிற அளவுக்கு கட்சியானாலும் தலைமையானாலும் இவ்வளவு நெருக்கடிகள், பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறோம். அந்த வார்த்தை தவறு அப்படின்னு தலைவர் செல்வ பெருந்தகை கண்டிச்சிருக்காரு. அதற்கு வந்து புகாரை வந்து அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அதையும் மீறி நீங்க விமர்சிக்கணும்னா அந்த தனிநபரை விமர்சிங்க. கட்சி நல்ல விஷயங்கள் தான், பட் இவர் எப்படி இதனால தான் அந்த கட்சி அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு கட்சியை விமர்சிக்கும் தகுதி எவருக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை.
இல்ல, ராகுல் காந்தியே சொல்லியிருக்காருல்ல, RSS இதை ஃபாலோ பண்றவங்க காங்கிரஸ்குள்ளயுமே இருக்கிறாங்க, கல்யாணம் ராகுல் காந்தியே சொல்லியிருக்கிறாரு.
சொன்னார்ல, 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 இருக்கிறாங்க, சொல்றாங்கல்ல, அந்த தனிநபரை விமர்சிங்க.
அதே போல ஆதிக்க சக்தி உள்ளவர்கள் வந்து காங்கிரஸ்ல இருக்கிறாங்கன்னு மற்ற கட்சிகளுக்கும் தெரியுது, அதனால சொல்றாங்க.
தலைவர் ராகுல் காந்தியே சொல்லியிருக்கிற அளவுக்கு கட்சி நல்லா இருக்கு. தன் கட்சிக்குள்ளேயே ஒருவர் தவறு இழைத்தால் கூட அதை திருத்தக்கூடிய, அதை சுட்டி காட்டக்கூடிய, அது தவறுதான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கான தலைவர் பெற்ற கட்சின்னா அப்ப நீங்க கட்சியை பாராட்ட தான் செய்யணும். அந்த தனிநபரை விமர்சிங்க, அது உங்க உரிமை. அந்த தனிநபர் ஏன் விமர்சிங்கன்னா அவர் அந்த அந்த கட்சியே வந்து அவரை வந்து தவறுன்னு தான் காணுது. அவர் செய்த செயல் தப்புன்னு அதிகாரப்பூர்வமா தலைவரே அதை தப்புன்னு தான் சொல்றாரு. அதை ஏத்துக்க முடியாதுன்னு கொந்தளிக்கிறாரு. அவருக்கான புகாரையும் அந்த கட்சி எழுப்புது, அந்த புகார் அனுப்பப்பட்டிருக்குன்னு. இது போன்ற சூழலில் நீங்கள் கட்சியை எப்படி விமர்சிப்பீங்க? உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இல்ல நீங்க அவ்வளவு தகுதியான நபரா? யாரா இருந்தாலும் கேட்கிறேன். கட்சியை தலைவர் ராகுல் இந்த கட்சி, அதாவதுங்க, ஒரு 10 பேர் கொண்ட ஒரு அமைப்பை ரன் பண்றது ரொம்ப ஈஸி, ஒரு சின்ன அமைப்பா இருந்தா. அதுவே வந்து ஒரு மாநில அளவில ஒரு கட்சியை வந்து நீங்க வந்து ஃபுல் கண்ட்ரோல்ல ராணுவ கட்டுப்பாட்டுல இயக்கிடலாம். தேசிய அளவில் நீங்கள் அதிகாரத்திலே இருந்தால் கூட, அதுதான் நான் வந்து ஒரு கெட்ட கட்சியில இருந்து ஒரு மட்டமான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பக்கம் தமிழிசை உட்பட எல்லாரும் சொல்றாங்க அதிமுக கூட்டணி இருக்கணும்னு, அண்ணாமலை சொல்றாரு கூட்டணி இருக்கக்கூடாதுன்னு. இவங்க அங்கிருந்து வந்த உடனே இவங்களே ஒரு பேட்டியில சொல்றாங்க, என்ன வந்து கேட்கறாங்க, நீ எல்லாம் எதுக்கு ஆளுநர் பதவியெல்லாம் விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு என்னெல்லாம் கலாய்க்கிறாங்க. யாரு இதெல்லாம்? அண்ணாமலை ஆளுங்க கேட்கறாங்களா? நீங்க அந்த தம்பி அண்ணாமலைட்டே கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கருத்து வேறுபாடுகள் ஒரு கூட்டணி சம்பந்தமாக ஒரு கட்சிக்குள் இருப்பது என்பது யதார்த்தம். அது ஒண்ணுமே இல்லாத பிஜேபிக்கே அப்படி அப்படின்னா, சுதந்திர வரலாற்றிலிருந்து ஒரு கட்சி பயணித்து வருகிறது. இதை எவ்வளவு பேர் அகாமடேட் பண்ணிருக்கோம் இந்த கட்சி, எவ்வளவு பேரை உள்வாங்கியிருக்கோம் இந்த கட்சி, எவ்வளவு பேர் பயணித்து வந்திருப்பாங்க இந்த கட்சி. இதுல வந்து ஏங்க என்ன இப்ப நாங்கெல்லாம் கண்டிக்கிறோம்.
உறுதியா கண்டிக்கிறோம், வன்மையா கண்டிக்கிறோம். அது அந்த தனிநபர் சம்பந்தப்பட்ட விஷயம். அது அந்த தனிநபரோட போகும். கட்சியை பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா நான் கேட்கிறேன். ஓப்பனா நான் கேட்கிறேன்.
இல்ல, தேர்தல் நேரத்துல இது போன்ற குரல்கள் வருது இல்லையா?
உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
இவர் மட்டும் இல்ல, காங்கிரஸ்ல இருந்து ஒரு பிரவீன் சக்கரவர்த்தி மட்டுமே அதற்கு காரணம். தொடர்ச்சியாக தவெகவுக்கு ஆதரவான ஒரு குரல் வரும் பொழுது, ஆளுகின்ற அரசை விமர்சிக்கும் பொழுது, ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தேர்தலுக்கு முன்பு தன்னுடைய குரலை மாற்ற வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதி இல்லையா எல்லாருக்கும்?
ஏங்க நீங்க என்ன சொல்ல வர்றீங்க இப்போ? யாருமே எதுவுமே பேசவே கூடாதுன்னு சொல்ல வர்றீங்களா? அது தப்புங்க. அவங்க அவங்களுக்கு 1000 கருத்து இருக்கும். பிரச்சனை எங்க வருது தெரியுமா? விமர்சிக்கிறதுலயே எங்க தெரியுமா பாயிண்ட் டிஃபரன்ஸ் வருது? யார் எல்லையை கடப்பாரோ. இப்ப வந்து ஒருத்தர் சொல்றாரு, தாவேக்காவோடு இருக்கணும்னு ஆசையா இருக்கு. சொல்லிட்டு போ, அது உன் கருத்து. நமக்கு எண்ட் ஆஃப் the டே யாருடைய கருத்து முக்கியமானது? இதெல்லாம் வந்து நீங்க அதை தான் சொல்றேன். இந்த தனிநபரை வந்து நீங்க விமர்சிங்க. இப்போ ஒரு தனிநபர் இப்படி பேசுறாரு அப்படின்னா, ஏன்பா காங்கிரஸ்குள்ள இருந்து இப்படி பேசுறியே, நீ இந்த கட்சிக்காக நீ என்ன செஞ்சிருப்ப? இந்த கட்சிக்கு உன்னுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? நீ என்னென்னலாம் பண்ணிருக்கிற? உன் குடும்ப பின்னணி என்ன? நீ எங்க இருந்து வந்த? நீ இதுல என்னென்ன பயணிச்சிருக்க? அப்படின்னு அவர்களை விமர்சித்தால் நம்ம அதை ஏற்போம். பிரச்சனை ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தாங்க இதுல. நீங்கள் கட்சியை விமர்சிக்காதீர்கள். கட்சியை விமர்சிக்கிற தகுதி இல்லை. திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். எந்த தனிநபர் அப்ப நான் உங்களை என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒரு ஒரு ஆசையோ அல்லது அதை பதிய வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணமோ இருக்கக்கூடாதா? இப்ப வந்து நிறைய பேர் அதை சொன்னாங்க. இப்ப நான் கூட அதை தான் சொல்றேன். கட்சி வளராம போயிருச்சு. அப்ப நான் சொன்னேன், ஏங்க கட்சி வளராம இருக்கிறதுக்கு திமுகவோட கூட்டணி வச்சது காரணம் இல்லைங்க. நம்ம கட்சியை வளர்க்கணுங்க. வளர்க்கறதுக்கு என்ன செய்யணுமோ அதை பேசுவோங்க. ஆக்கப்பூர்வமா பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுல பிரச்சனை இல்லையே யாருக்குமே. கட்சி வளரணும் அப்படிங்கிறது எண்ணம் இருக்கு, கட்சியை வளர்க்கணுங்கிற ஆசை இருக்கு. அதற்கு காரணம் இது கூட்டணி தான் அப்படின்னு பேசக்கூடிய அந்த தனிநபர்களை நீங்கள் என்ன பேசுவது? நாங்களே கட்சிக்குள்ள வன்மையா வந்து கண்டிச்சு பேசிட்டு இருக்கிறோமே. அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் கட்சியை எப்படி விமர்சிக்க முடியும்? அப்படி விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு பாசிசத்தை எதிர்த்து நீங்க தேசிய அளவில களமாடி விட்டீர்களா? அதுதான் நான் சொல்றேன். இது யார் அப்படி வந்து முதிர்குடத்தனமான விமர்சனங்களை தானே நாங்க வரவேற்கல, அதைத்தான் நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம், அதைத்தான் ஏற்புடையதல்லங்கிறோம். ஏன்னா நாங்களே அந்த ப்ராசஸ்ல இருக்கும்போது அதை தாங்க சொல்றேன் நானு. நீங்க வந்து ஒரு சென்டர் போக்கஸ்ல இப்ப சீமான் மாதிரி 4 தெரு சந்துக்கு ஒரு கடை நடத்துனீங்கன்னு சொன்னா, நான் சொல்றதை கேட்டா நீ இருப்பா, நான் நீ போக சொல்லட்டேன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சொல்றதை கேட்டு இருக்கிறதா இரு, இல்லைன்னா போ அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போயிடலாம். ஒரு ஏன் அவ்வளவு ஏங்க, ஏன் நீங்க அப்புறம் சொல்றேன், பாசிசத்தை தமிழ்நாட்டிலே எதிர்க்கக்கூடிய தலைமகனாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் அவர் ஒரு மீட்டிங்ல என்ன சொல்றாரு? நம்மவர்கள் காலைல எந்திரிச்சிங்கன்னா என்ன பேசிடுறீங்கன்னு தெரியல, எனக்கு வந்து தூக்கத்தை கெடுக்குறீங்க, மனசங்கடத்தை கொடுக்குறீங்கிறாரு. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? ஏன் முதல்வர் நடவடிக்கை எடுத்துட்டு போக வேண்டியது தானே? பதில் சொல்லுங்க. நடவடிக்கை எடுத்துட்டு போக வேண்டியது தானே? ஏன் அதை வந்து ஒரு மன குமுறலா பதிய வைக்கிறாரு? அப்படிலாம் எல்லாரும் மேலேயும் நடவடிக்கை எடுத்துட முடியாதுங்க. அப்படி கட்சின்னு இருந்தா அது ஒரு பெரிய கட்சி. திமுக என்பது ஒரு பெரிய ஆலமரம். இந்த கட்சியில ஆளுக்கு ஒரு கருத்து இருக்கும், எதையாவது ஒன்று பேசுவாங்க. பேசுறதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்துட முடியுமா? சொல்றதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுத்துட முடியுமா? சொல்றது எல்லாமே தப்புன்னு சொல்லிட முடியுமா? நீ எந்த கருத்துமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட முடியுமா?
அப்ப இதைத்தான் நீங்க கவனிக்கணும். அப்ப நீங்க இப்ப பதில் சொல்லுங்க. அப்ப எது தமிழக முதல்வர் அப்படி பேசினாரு? அந்த அந்த வருத்தத்தை ஏன் அப்படி தெரிவிச்சாரு? வருத்தம் தெரிவிக்க ஆக்ஷன் எடுக்க வேண்டியது தானே?
இல்ல, தொடர்ச்சியாக இப்போ விஜயை போய் சந்திக்கிறாரு, காங்கிரசுடைய தலைமை எந்த கேள்வியுமே கேட்கல, திரும்ப திமுகவுக்கு எதிராக ஒரு குரல் எழுப்புறாரு. அப்படிங்கும் பொழுது குரல் வரதான், எதிர்ப்பு குரல் வரதானே செய்யும். ஆரம்பத்திலே கண்டிக்கல, இல்ல தொடர்ச்சியாக ஒருவர் வந்து இந்த அரசின் மீது விமர்சனம்,
இது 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 இப்போ இப்போ அரசின் மீது விமர்சனம் வச்சா அரசுக்கு நெருக்கடி வரும். அதானே? அரசின் மீது விமர்சனம் வச்சா அவர் அரசுக்கும் கூட்டணிக்கும் நெருக்கடி வரும்.
தேர்தல் நேரத்துல நெருக்கடி வருதோ இல்லையோ, கூட்டணி மாற வாய்ப்பு இருக்குன்னு அதை நோக்கி நகருது இல்ல.
அதான் ஏதோ ஒரு நெருக்கடி, ஒரு பிரச்சனை வரும். அதானே? அதுதான் நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். இந்த அமைச்சர் இப்படி பேசுறாரு, அந்த அமைச்சர் அப்படி பேசிட்டாரு அப்படின்னா உடனே நடவடிக்கை எடுத்துட முடியுமா?
இல்ல, இது ராகுல் காந்தி வெளிப்படையாக கண்டிக்கல இல்லையா
எதை?
பிரவீன் சக்கரவர்த்திய?
ஏங்க யாருங்க அவரு? உங்களுக்கே இந்த இப்ப இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்ததுக்கு பிறகு தான் நீங்க அவர் பேரையே சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. இதானே உண்மை. இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பேசியிருக்கோமா அவரை பத்தி?
இல்ல, அப்ப அவர் பேசுறதை மேலிடம் விரும்புதுன்னு எடுத்துக்கலாமா? கண்டனம் தெரிவிக்கல, கண்டிக்கல அப்படின்னா
இதுக்கு பதில் இது அது அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, கண்டனம் தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா எந்தெந்த
அப்ப தலைமை விரும்புது.
அப்ப முதல்வர் விரும்பினாரா அந்த வார்த்தைகள் எல்லாம்?
இல்ல, காங்கிரசுடைய தலைமை விரும்புது இது போன்ற பேச்சுக்களை.
திமுகவுடைய தலைமை விரும்பிச்சா அந்த மாதிரி பேச்சுக்களை? நம்ம அவர்கள் என்ன செய்யறாங்க என்ன அப்ப
அவர் கண்டிக்கிறாருல்ல, பேசக்கூடிய அமைச்சர்கள் அவர் கண்டிக்கிறாரு. நீங்க பேசக்கூடிய நபரை கண்டிக்கல இல்லையா? காங்கிரஸ்
கண்டிச்சாருல்ல? ஏன் செல்வ பெருந்தகை கண்டிச்சிருக்காருல்ல? அவருக்கு எதிராக புகார் அனுப்பியிருக்க தேசிய தலைவர்
ஒரு தேசிய உறுப்பினருங்கிறாங்க அவரை.
சார் கண்டிச்சிருக்காங்களா இல்லையா? விமர்சனத்தை வச்சதுக்கு அப்புறம் தான் கண்டிச்சிருக்காரு. அவர் அந்த யூபியோட கம்பேர் பண்ணி பண்ணாரு. அதற்கு பிறகு அவர் சந்திச்சதை தப்புன்னு சொல்லவே முடியாது. அதனால அதன் மீது நடவடிக்கை கிடையாது. அது எங்கள் நிலைப்பாடு ரொம்ப தெளிவு. சந்திச்சது யார் வேணா யார் வேணா சந்திக்கலாம். பாசிச சக்திகளை சந்திச்சாதான் பாதகமான செயலா நினைப்போம். விஜயை சந்திச்சது அவர் நடிகரா இருக்கும்போது ஒரு பழக்கம் இருந்திருக்கலாம். ஏதோ ஒன்று அவருடைய பர்சனலா கூட இருக்கலாம். என்ன பேசினாருன்னு அவர் வெளியே வந்து சொல்லாத வரைக்கும் நமக்கு அதை பத்தி இல்லை, ஒண்ணும் இல்லை. தேர்தல் நேரத்தை சந்திச்சதுதான் சங்கடம். அடுத்த கட்டமாக அவர் வந்து ஊபியோட கம்பேர் பண்ணி சொன்னதை ஏற்க முடியாது. கடுமையாக கண்டிக்கத்தக்கது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வர்றப்ப மாநில தலைவர் கண்டிக்கிறார். அப்ப அதுதான் நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். கண்டிச்சா போதுமானா அப்ப முதல்வர் என்ன பண்ணாரு அமைச்சர்களை? அப்படிதாங்க கண்டிக்க. நான் இதை சொல்றது என்னன்னா ரெண்டுமே சரின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த அளவில் தான் அதை பார்க்க முடியும். ஒரு கட்டத்துக்கு மேல இப்ப மீறி போனா நான் நடவடிக்கை எடுப்பதற்காக அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிறார் தலைவர் செல்வ பெருந்தகை. நம்ம உறுதியா இருக்கிறோமா இல்லையா? திமுக கூட்டணியில் இருப்பதுதான் சரி அப்படிங்கிறத தொடர்ந்து பேசி வர்றோமா இல்லையா? அதற்கான எதிர்வினைகளை சமூக வலைதளங்களிலும் பொது வாழ்க்கையிலும் பர்சனல் வாழ்க்கையிலும் அதற்கான எதிர்வினைகளை அனுபவிச்சுட்டு வரோமா இல்லையா? எதற்கு? இந்த கூட்டணியில உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே நான் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அதே நேரத்தில் கட்சியை விமர்சிக்காதீர்கள்னு சொல்றோம். இது கட்சியுடைய பிரச்சனை அல்ல. ஏன்னா நீ இன்னைக்கு நேற்று இந்த கட்சி வரல. இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த கட்சி. இந்த கட்சியில் பலதரப்பட்ட மக்கள் வந்து அகாமடேட் ஆகியிருப்பாங்க, பலதரப்பட்ட நபர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு பல்வேறு கருத்துகள் இருக்கும். அந்த கருத்து பாதிப்பை ஏற்படுத்தும் விதத்தில் இருக்கிறது என்று உணர்ந்த மாத்திரத்தில் தலைவர் செல்வ பெருந்தகை அதற்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
அதன் மீது நடவடிக்கை எடுத்து அதை தேசிய தலைமைக்கு அனுப்பி இருக்கிறார். அந்த தலைமையுடைய நடவடிக்கை இது. வருத்தம் மட்டும் இல்லை, வருத்தத்தை பதிய வைக்கல, நடவடிக்கை, கண்டனத்தை பதிய வைக்கிறார். இப்படி செஞ்சு தப்பு அவர் மட்டுமா சொல்றாரு? முக்கியமான தலைவர்கள் மரியாதைக்குரிய ஜோதிமணி அக்கா அவர்கள், மரியாதைக்குரிய சசிகாந்த் செந்தில் எம்பி அவர்கள், எல்லாரும் தன்னுடைய அப்புறம் எல்லாருமே தன்னுடைய கண்டனங்களை வந்து உறுதியாகவும் ஆணித்தரமாகவும் பதிய வச்சிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன புரியுறீங்க நீங்க? உறுதியா அதை டிஸ்ஓன் பண்றாங்க, அந்த கருத்தை தப்பு அப்படின்னு டிஸ்ஓன் பண்றாங்க. இதுக்கு மேல என்ன செய்யணுங்கிறீங்க? அப்ப
தொடர்ச்சியாக இந்த சலசலப்பு இருந்துகிட்டே தான் இருக்கு. காங்கிரஸுடைய கணக்கு மாறுது அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா குறிப்பாக இப்போ தாவைக்கால அதிக அளவு இளைஞர்கள் இருக்கிறாங்க. காங்கிரஸினுடைய திட்டம் புதுச்சேரி, கேரளா, அதை நோக்கி அப்புறம் தமிழ்நாடு கட்சியை மீட்டெடுக்கணும், இது போன்ற விஷயங்கள்ல காங்கிரஸ் ஒரு வேறு மாதிரியான கணக்கு வச்சிருக்கு இந்த தேர்தல் அப்படின்னு பார்க்கலாம்.
இது எல்லாரும் கேட்கறாங்க, புதுச்சேரி காங்கிரஸ் கேரளா அப்படின்னு. புதுச்சேரி கேரளானா வச்சுட்டு போங்க கூட்டணி விஜயோட, யாரு வேணாம்னா. நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இப்ப கம்யூனிஸ்ட் கூட வந்து பெரிய பிரச்சனை எங்களுக்கு கேரளால. கம்யூனிஸ்ட் தான் பிரச்சனை, உயிர் போகக்கூடிய பிரச்சனை. அடிச்சு உடைச்சு சஃபி பரம்பில் மூக்கெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாரு. கம்யூனிஸ்ட் தான் அடிச்சு உடைச்சாங்க. அதே கம்யூனிஸ்டுகளோட நம்ம இங்க ஒத்துமையா இல்லையா தமிழ்நாட்டுல கூட்டணிக்கு? கம்யூனிஸ்டோட எங்களுக்கு பிரச்சனை அங்க, இங்க கம்யூனிஸ்டோட ஒத்துமையா இல்லையா? அதே மாதிரி இங்க நிலவரம் வேற. தமிழ்நாட்டில் விஜய் எடுபட மாட்டார், நிலைப்பாடு தெளிவு. உங்களுக்கு கேரளா வேணும், கேரளா காங்கிரஸ் கூட்டணி வச்சுக்கிட்டோம். I am concerned about Tamil Nadu. இதெல்லாம் தான் காரணம். கேரளால கூட்டணி வைக்கணும்னா நாங்க தமிழ்நாட்டுல வைக்கணுமா என்ன? அதுக்கான உதாரணங்கள் இருக்கா என்ன? அப்படியா நடக்குது எல்லா மாநிலத்திலையும் எல்லா இடத்துலயும் அப்படியா இருந்துகிட்டு இருக்கு இல்லையே? அப்ப ஏன் அதே நீங்க எக்ஸாக்டா கேரளா சொன்னதுனால எக்ஸாக்ட் கேரளால நாங்க வந்து எதிர்கட்சி அவங்களுக்கு, இங்கே கூட்டணி கட்சி, தமிழ்நாட்டுல கூட்டணி, மற்ற மாநிலங்களையும் கூட்டணி. அப்போ அப்படி வச்சு அப்படிதான், அதுதான் காரணம்னா அப்படிலாம் இப்பெல்லாம் பேசப்படுற விஷயங்கள் தான். சும்மா அப்படி செவிபட அப்படி வேணா வச்சுட்டு போட்டோம். கேரளால வைக்கட்டும், பாண்டிச்சேரியில வைக்கட்டும், யாரும் உங்களை தடுத்தா? நம்மளுக்கு தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி தான், அதில் உறுதியாக இருக்கிறோம், அதில் தெளிவாகவும் இருக்கிறோம். ஏனென்றால் தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில் இது போன்ற சலசலப்புகளை உண்டாக்குவது தவறு. ஆனால் இதுதான் சாக்கு என்று இவ்வளவு பெரிய ஆலமரம் ஒரு தேசிய கட்சி தலைவர் ராகுல் காந்தியினுடைய வழிகாட்டுதலில் பல நெருக்கடிகளை, தோல்விகளை, பிரச்சனைகளை, பின்னடைவுகளை சந்தித்த பின்பும் உறுதியாக பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியை குறை சொல்லும் தகுதி, அருகதை யாருக்கும் இல்லை அப்படின்னு நான் சொல்றேன்.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளில் இஸ்லாமிய இளைஞர்களும் சரி இஸ்லாமிய பெண்களும் சரி அதிக அளவில் பயன்படுத்தப்படுறாங்க. குறிப்பாக பெரியார் மீதான விமர்சனங்கள் இஸ்லாமிய பெண்கள் மூலமாக பயன்படுத்தப்படுது. அதாவது பெரியார் பெண்களுக்கு எதிராக என்ன பேசினார், இறைக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக என்ன பேசினார், இறை பரப்புனவங்களுக்கு எதிராக என்ன பேசினார், நபிகள் நாயகத்தை கொச்சப்படுத்திட்டாருன்னு சொல்லி இஸ்லாமிய பெண்களும் சரி இஸ்லாமிய இளைஞர்களும் சரி நாம் தமிழர் மேடைகளில் அதிக அளவில் பேசுகிறாங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இஸ்லாமியர்களை வந்து கொச்சைப்படுத்தினாரா? ஒரு நபிகள் நாயகத்தை கொச்சைப்படுத்தினாரா? இது என்ன புது உருட்டால இருக்கு. ஏன் அப்படின்னா,
இல்லை, கடவுளை பரப்பியவன் அயோக்கியன் அப்படிங்கும் பொழுது அவர் நபிகள் நாயகத்தை தான் சொன்னார்னு அந்த பெண் சொல்றாங்க,
யாரு? நாம் தமிழர்ல இருந்து ஒரு பெண்ணு சொல்றாங்களா?
அந்த இஸ்லாமிய பெண் சொல்றாங்க.
சரி, அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன்னா, சரி இஸ்லாமியர்கள் வந்தா அது நபிகள் நாயகத்தை குறிக்கும்.
இந்துக்கள் வந்தா யாரை குறிக்கும்? கிறிஸ்தவர்கள் வந்தா யாரை குறிக்கும்? முதல்ல ஒரு அடிப்படையை விளங்கணும். செக்யூலரிசம் அப்படிங்கிறத வந்து ரெண்டு வகையா பிரிக்கணும். ஒன்னு பெரியாருடைய பார்வையில் செக்யூலரிசம், இன்னொன்னு புரட்சியாளர் அம்பேத்கர் பார்வையில் செக்யூலரிசம். தந்தை பெரியாருடைய பார்வையில் செக்யூலரிசம் என்பது எந்த மதமுமே இருக்கக்கூடாது, மனுஷனா மட்டும் வாழணும். இது அவருடைய பார்வையில் செக்யூலரிசம். புரட்சியாளர் அம்பேத்கர் பார்வையில செக்யூலரிசம் வந்து எல்லா மதமும் இருக்கணும், எல்லா மதமும் சமமா இருக்கணும். இது புரட்சியாளர் அம்பேத்கர் பார்வையில இருக்கு. மதசார்பின்மை அப்படிங்கிறது எந்த மதமுமே இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு பார்வையும், எல்லா மதமும் ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப நீங்க கவர்மெண்ட் ஆபீஸ்ல போனீங்கன்னா 3 மத அடையாளத்தையும் வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இது ஒண்ணு. எந்த மத அடையாளமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது ஒண்ணு. இந்த ரெண்டுமே செக்யூலரிசம் தான். பெரியாருடைய ஃபர்ஸ்ட் பார்ட், அம்பேத்கருடைய செகண்ட் பார்ட். இந்த வித்தியாசம் புரிஞ்சாலே அவர் என்ன பேசினாருன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிடும். இது முதல் விளக்கம். கடவுளை பரப்பியவன் முட்டாள் அப்படின்னு அவரை சொல்ல வைத்த மதம் எது? ஆக்சுவலா பார்த்தா கொதிக்க வேண்டியது யார் என்றால் எச்ராஜா கொதிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. நம்ம எள்ளு என்னைக்கு காயுது, எலி புழுகு எதுக்குங்க காயுது? ஏனென்றால் நபிகள் நாயகத்தின் மீது அவர் வைத்திருந்த அளப்பெரிய அன்பாலும் உயர்வாலும் தான் மீளாத மேடைகளில் கலந்து கொண்டு முற்காலங்கள் என் நிலைப்பாடு வேறாக இருந்தது, நான் நபிகள் நாயகத்தை அதிகமாக படிக்க ஆரம்பித்து விட்டேன் என்று வெளிப்படையாக சொன்னவர் பெரியார். நபிகள் நாயகத்தின் மீது நீங்க நாளைக்கு இஸ்லாத்திற்கு மாறினால் 5 நிமிடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதிய இழிவு மாறிவிடும் என்று சொன்னவர் பெரியார். அவர் ஒவ்வொரு முறை மதம் என்று பேசும் பொழுதும் கடவுள் என்று பேசும் பொழுதும் அவர் இன்ஸ்பயர் ஆகி அவர் பாதிக்கப்பட்டு இருந்தது அவர் சார்ந்த மதம் சம்பந்தப்பட்டதானே தவிர இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்டது அல்ல. சரி, ஒரு வாதத்திற்கு இஸ்லாமியர்களை தான் பேசினாருன்னு வச்சுக்கோமே, அது மட்டுமா பேசுறாங்க இவங்க? ஏதோ ஒண்ணு கேள்விப்பட்டேன், ஆப்கானிஸ்தானுக்கு போக சொன்னார் பெரியாரு, இஸ்லாமியர்களை ஆப்கானிஸ்தானுக்கு போக சொன்னாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அதுவும் அந்த ஸ்பீச்சை நீங்க ஃபுல்லா கான்டெக்ட்டோட அந்த இது இருக்கு, தரவு இருக்கு. கான்டெக்ட்டோட பாத்தீங்கன்னு வைங்களேன், முன்பின் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மதம்தான் முக்கியம் அப்படின்னு நீ நினைச்ச அப்படின்னா நீ வந்து இந்த மண்ணுல மனுஷனா வாழு, தமிழரா வாழு, இந்த தேசத்துக்குரியவனா வாழு. அப்படி இல்ல இந்த மதம் தான் முக்கியம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. முஸ்லீம் அந்த ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு சொன்ன அதே பெரியார் தான் இந்துத்துவம் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சா இந்த மண்ணுல இருந்து நீ வெளியேறிடு அப்படின்னு சொன்னார். மொத்தம் எல்லாத்தையும் சொல்லணும்ல, என்ன பேசினார் அப்படின்னு. அதுதான் நான் சொன்னேன், செக்யூலரிசம் என்பது பெரியாரை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, எந்த மதத்தையும் சார்ந்திருக்காத, நீ ஒரு மனுஷனா நீ நில்லு அப்படின்னு சொன்னார். பிற்காலங்களில் நபிகள் நாயகத்தை அதிகம் படித்தார், மீளாத மேடைகளில் கலந்து கொண்டார். மீளாத மேடைகளில் கலந்து கொண்டு நபிகள் நாயகத்தை பற்றி பேசினார். இன இழிவு நீங்குவதற்கு இஸ்லாமே மாமருந்து என்று சொன்னார் பிற்காலங்களில். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆப்கானிஸ்தானுக்கு போ சொன்ன பெரியார், மதம் ஐயோ தப்பு அப்படின்னு பேசின பெரியார் என்னாருங்க, இஸ்லாமே ஒரு ஊடுருவல் மதம் தான், பின்னால வந்த மதம் தான், என்னுடைய மதம் வந்து வைணவம், என்னுடைய மதம் வந்து மாலியம், என்ன செக்கு திரும்பி வர்ற மாதிரி தாய் மதத்துக்கு திரும்புன்னு சொன்ன சீமான் என்ன சொல்றது?
எனக்கு ஓட்டு போடாதவர்கள்லாம் சாத்தானின் பிள்ளைகள் என்று சொன்ன சீமான் என்ன சொல்றது? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சீமான் ஒரு தலைவராகவே நாங்க கன்சிடர் பண்றது இல்ல. இருந்தாலும் இவங்கெல்லாம் அந்த கட்சியில இருக்கிறவங்க தானே. நீங்க சொல்ற அந்த கட்சியில இருக்கிறவங்க தான் பேசுனதா சொல்றீங்க. அப்ப வந்து அந்த கட்சியில இருக்கிறவங்க தானே. அப்ப அவங்க இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவாங்க? மரசுக்கு என்ன திரும்பி வர்ற மாதிரி வா, நீ தாய் மதத்துக்கு வாங்குறாரு. எல்லாம் தாய் மதத்துக்கு திரும்ப போறாங்களா? என்ன தாய் மதம் என்னது? வைணவம் மாலியத்துக்கு போறாங்களா? அப்படி எங்கேயும் பெரியார் வந்து ஒரு மதத்திற்கும் இன்னொரு மதத்துக்கும் ஓரவஞ்சனை செய்யாமல் என்னை பொறுத்தவரை எந்த மதமுமே இல்லை என்கின்ற கொள்கையில் உறுதியாக நின்று சாதித்து காட்டிய நேர்மையாளர் தந்தை பெரியார். சொன்ன ஒத்த ஒத்த கொள்கையில கூட உறுதியா இல்லாத ஒரு கொள்கை கட்ட மனிதன் தான் சீமான். அவர் பின்னால் எப்படி அணிவகுக்க முடியும்? ஒரு விஷயத்துல உறுதியா இருந்திருக்கா இல்லையா? போன வருஷம் வரைக்கும் சீமான் அவர் கொள்கை தலைவர். அவர் சத்த அவருடைய நினைவு தினம் வந்தா பூவை போடுவார். இன்னைக்கு திடீர்னு உக்கரமா எதிர்க்கிறார். காரணம் புரியல நம்மளுக்கு. ஒண்ணு. இன்னொரு முக்கியமான செய்தி சொல்றேன். இந்த குரூப், இந்த கும்பலுக்கு எல்லாம் வந்து தேசிய தலைவர் யாரு இவங்களுக்கெல்லாம்?
பிரபாகரன்.
பிரபாகரன். காத்தான்குடின்னு ஒரு சம்பவம் இருக்கு. பெரியாராவது தான் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்றேன், அதனால இது வேற முஸ்லீம்னு சொல்றாரு, இஸ்லாத்து தான் வாழ் வேண்டிய ஓடுற ஆப்கானிஸ்தானுக்கு, இந்து மதம் சொல்ற ஓடுறா நேபாளுக்கு, கிறிஸ்டியன் சொல்ற ஓடுற அமெரிக்காவுக்குன்னு சொல்லிட்டாரு. சரியா? அவர் நிலைப்பாட்டில் அவர் தெளிவா அது ஏன் சொன்னாருன்னா, மதத்தை தூக்கிட்டு வராத அப்படின்னு வாயளவில் சொன்னார். அதை அவர் நிலைப்பாட்டளவில் வாழ்ந்து காட்டினார். நீ எல்லாம் வந்து எங்களுக்கு எதிராக இருக்கிற, ஒரு நாள் டைம் தரோம், இங்க இருந்து ஓடிரு, இல்லைன்னா உன்னை சுட்டு போட்டுருவோம் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் ஒரு நாள் கால அவகாசத்தில் காத்தான்குடியில் தொழுது கொண்டிருந்த நிலையில் இஸ்லாமியர்களை சுட்டுக் கொன்ற அயோக்கியன் யாரு? யாரு? அவன் உங்களுக்கு தலைவனா? வெக்கமான சூடு சொரணை இருக்குதா? அவன் உங்களுக்கு தலைவனா? அப்போ புரட்சியாளர் பழனி பாபா கொழும்புக்கு சென்றார், சென்று பேசினார். பேசும்போது சொன்னார், லோக்கல் பாலிடிக்ஸ் என்னை பேசக்கூடாது என்று சொன்னார்கள், என்னை ஸ்பான்சர் செய்தவர்கள் பொறுத்துக் கொள்வார்களாக, என் மனதில் பட்டதை நான் பேசிவிட்டு சென்று விட்டால் முரண்பட்டவனாகி விடுவேன், பேசாமல் சென்று விட்டால் முனாஃபிக் ஆகி விடுவேன். முனாஃபிக்னா ஹிப்போக்ரிட், நயவஞ்சகன். நான் பேசாமல் சென்று விட்டால் முனாஃபிக் ஆகி விடுவேன். முனாஃபிக்காக இருப்பதை விட முரண்பட்டவனாக இருப்பதே மேல், அதனால நான் முரண்பட்டவன் ஆகிடுறேன், லோக்கல் பாலிடிக்ஸ் பேசத்தான் செய்வேன் என்று சொல்லி பேசி அவர் சொன்ன வார்த்தைகள் பசுமரத்தாணி மாதிரி எனக்கு நினைப்பு இருக்குது. ஒரு பேனா கத்தி கூட இல்லாமல் என் வீட்டு வாசல் வந்து முன்னால் நின்றீர்களே, உங்களுக்காக முதன் முதலில் சீரணி அரங்கத்திலே கூட்டம் போட்டவன் நான், எனக்கு பின்னால் தான் திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் களத்தில் குதித்தது. விடுதலை புலிகளே உங்களுக்கு ஆதரவாக கூட்டம் நடத்தியதற்காக தமிழக சர்க்கார் என்னை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைத்ததே. ஆனால் நீங்கள் என் சமுதாய மக்களுக்கு, என் முஸ்லிம் மக்களுக்கு நீங்கள் செய்த அநீதியை, இந்த கொடூர படுகொலையை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இனி ஒரு இஸ்லாமியன் இந்த ஈஸ்டர்ன் பிராவின்ஸிலே நான் கண்ட நிகழ்வுகள் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இனி ஒரு இஸ்லாமியன் இலங்கையிலே உங்களால் பாதிக்கப்பட்டால் தமிழகத்தில் உள்ள உங்களுடைய அத்தனை தளங்களும் அழிக்கப்படும், அழிக்கப்படும், அழிக்கப்படும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தவர் புரட்சியாளர் பழனி பாபா.
அந்த தீவிரவாதியை தலைவனா ஏத்துக்கிட்டு இருக்கிறீங்களே எப்படி? கொத்து கொத்தாக 150க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்றுவிட்டு ஒரு நாள் கால அவகாசத்துல அந்த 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 பணத்தை புதைச்சதை பாத்தீங்கல்ல, ஒரு பெரிய நீளமான குழி. இந்த இஸ்லாமியர்கள் மன்னிப்பார்கள் அவங்களே, அயோக்கியர்களே. இந்த பொடுசுங்கள் எல்லாம், இந்த சிறுவர் சிறுமியர்களை கேட்கிறேன், இந்த கட்சியில பங்கெடுத்திருக்கக்கூடிய சிறுவர் சிறுமியர்களை கேட்கிறேன். சொல்ல போனா அதுக்கு சீமானர் விளக்கத்தை வேற கொடுக்கிறார். அவர்கள் இஸ்லாமியர் என்பதற்காக கொல்லப்படவில்லை. அதை உன் பிரபாகரன் சொல்ல சொல்றா, அவர் எதற்காக கொல்லப்பட்டார்கள்னு. சரி, சிங்களர்கள் நிலைப்பாடு எடுப்பதும் தமிழர்கள் நிலைப்பாடு எடுப்பதும் இலங்கையில் வாழ்பவர்களுடைய உரிமை. நீ யார் அதற்கு முடிவெடுக்கிறதுக்கு? கொன்னீங்களா இல்லையா? அப்படி முடிவெடுக்கலன்னு கொத்து கொத்தாக. அப்படி இருந்தாலும் பள்ளிவாசல் தொழுதுகிட்டு இருக்கிறவன் உங்களுக்கு ஆதரவானவனா எதிரானவனா எப்படி தெரியும்? தொழுதுகிட்டு இருக்கிற அப்பாவிகளை கொன்னீங்களா இல்லையா? பெரியார் ஆப்கானிஸ்தான் போக சொல்லிட்டாரா, பொத்துக்கிட்டு கோவம் வந்துச்சுனா, ஏய் கொத்து கொத்தா கொன்னாண்டா இஸ்லாமியர்களை பிரபாகரன். அது மட்டுமா செஞ்சான்? 15,000க்கும் மேற்பட்டவர்கள் இடம்பெயர்வதற்கு காரணமாக இருந்தார். இன்னைக்கும் இலங்கையில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வெறுப்பையும் வேதனையும் பெற்றவர் பிரபாகரன். அப்படிப்பட்ட ஒரு தமிழகத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு நபர், இஸ்லாமியர்களுக்கு எதிரான எண்ணம் கொண்ட ஒரு நபர், இஸ்லாமியர்களை கொத்து கொத்தாக கொன்றொழித்த ஒரு நபர், இத்தனைக்கும் அப்துல் ரவுப் போன்றவர்கள் எல்லாம் இதற்காக பங்களிப்பு செய்திருந்தும் இஸ்லாமியர்கள் பங்களிப்பு செஞ்சிருக்கிறாங்களே என்கின்ற ஒரு நன்றி உணர்வு கூட இல்லாமல் தமிழீழ தேசியத்தின் மீதும் அந்த ஒரு ஈழ கொள்கையின் மீதும் பங்களிப்பு கண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கொத்து கொத்தாக கொன்ற ஒருவனை இவ்வளவு பெரிய படத்தை போட்டு நின்றுகிட்டு இந்த மண்ணில் இஸ்லாமியர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒற்றை காரணி தலைவர் தந்தை பெரியார். நன்றி மறந்து பேசக்கூடாது இந்த சிறுவர் சிறுமியர்லாம், நன்றி மறந்து பேசக்கூடாது, வரலாற்றுடைய கான்டெக்ட் எல்லாம் பேசக்கூடாது. திடீர்னு விசிகாவுடைய ரவிக்குமார் இப்படி சொன்னாரு அப்படின்னு ஏதோ ஒன்று எடுத்து வந்து காட்டுறாங்க. அவர் அதெல்லாம் பழைய இத்து போன கதை. அதெல்லாம் அவர் வந்து வெறும் அம்பேத்கரியத்தை மட்டும் பேசும்போது நான் எடுத்தது, பின்னால் நான் பெரியாரை படித்து இதெல்லாம் புரிஞ்சுட்டு, ஏன் அவருக்கு மட்டும்தான் பின்னால் நிலைப்பாடு இருக்கணுமா? உங்களுக்கு நிலைப்பாடு மாறலையா? நீங்க நேத்து வரைக்கும் பெரியாரை ஆதரிச்சீங்க, அப்புறம் நாளைக்கு டக்குன்னு மாத்துறீங்க. நீங்க நிலைப்பாடை மாத்துற மாதிரி அவர் உங்களை மாதிரி கிடையாது. அவர் நான் படிக்கல, பின்னால் நான் வந்து அதை ஏற்றுக்கிட்டு மாத்திக்கிட்டேன்னு தன்னுடைய கருத்துக்களையே அவர் வந்து பின்னால சொல்லியிருக்காரு. அப்போ விஜயை காட்டி அரசியல் ரீதியாக ஒரு மாயையை காட்டி வந்து இந்த திராவிட மண்ணிலே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்று நினைப்பதைப் போலவே இவர் டெக்ளேர் பண்ணிட்டே வர்றார். பெரியாரை எதிர்க்க போறேன், பாரதியாரை வச்சுக்கிட்டு நான் வந்து இந்த கடப்பாறையை வச்சுக்கிட்டு இந்த பாலடைஞ்ச கட்டடத்தை இடிக்க போறேன் அப்படிலாம் சொல்றாரு. வாழ்த்துக்கள் சீமானுக்கு. ஒரு காலமும் பெரியாரை எதிர்க்கக்கூடிய இந்த குழு, அதுல எவ்வளவு கிளவரா இஸ்லாமியர்களை வச்சு பேச வைக்கிறது, எவ்வளவு கிளவரா இஸ்லாமிய சிறுவர் சிறுமியர்களை வச்சு பேச வைக்கிறது. அப்ப நீ எவ்வளவு தெளிவோடு இங்க வந்தாலும் பெரியாரால் நன்மை பெற்று, பெரியாரால் கல்வி அறிவு பெற்று, பெரியாருடைய விழிப்புணர்வால் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒருபோதும் தன்னுடைய நன்றியை மறக்க மாட்டார்கள். தந்தை பெரியார் பின்னால் தான் என்றைக்கும் அணிவகுத்து நிற்பார்கள் என்பது மட்டும் உண்மை.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.